ஆமா, வீட்டுக்கெல்லாம் குடிச்சாத, ஏன்டா குடிச்சா, எதுக்காக சொன்னேன், ஏன் சண்டை போடுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க?
கேட்க கூடாதா?
அவன் ஏன் குடிக்கிறான்?
ஏன்
நாடு நல்லா இருக்குன்னு அவன் குடிக்கிறான். சும்மா சண்டை போட.
டேய், ஏன் பாருடா, ஊன் படமாடா பொறம்போக்கு. நான் நினைச்சேன்னா உங்க அம்மால ஓட்ட விடையாது, உன் மூஞ்சில தள்ளி விடுவேன்.
ஏ நீ ஏன் நீ நினைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ண போற? நினைக்காத பண்றிய. நாளைக்கு எனக்கு இறந்த நாள், கேக் வெட்டணும், ஒரு 10,000 ரூபாய் ஏடிஎம்ல போட்டு ஹாப்பி பர்த்டே டு you. இந்த நாளா என் பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு எந்த நாள் சொல்லிட்டான் உக்கால ஒரு எங்க ஃப்ரெண்டெல்லாம் சரக்கு வாங்கி கொடுத்தோங்க.
இதுக்கு எதுக்கு 10,000? இந்த வயசுல பிறந்த நாள் கொண்டாடுறதே பெரிய விஷயம்.
ஏங்க நான் வச்ச வச்சு கொண்டாடுங்க.
எது அதுக்கு சரக்கு வாங்கி கொடுன்னா தெரியும்.
எல்லாத்துக்கும் சரக்கு தாங்க, எல்லாத்துக்கும் சரக்கு தான். எலெக்ஷன் வந்தா கூட சரக்கு தான்.
எலெக்ஷனுக்கும் சரக்குக்கும் அப்படி என்ன?
நானே 6 குவார்டர் அடிச்சா ஓட்டே போட்டேன்.
6 கோட்டை அடிச்சுட்டு யாருக்கு போடுற?
யாருக்கு தெரியும்? புல் போதில் தூக்கி போனாலும் தூக்கி வந்து அங்கே விட்டாங்க. இவனை சாமாத்திக்கும் கை வச்சு அழுத்திங்கிறான்.
இந்த போல நிறைய பேர்
ஆனா ஒண்ணு, இந்த பொம்பளைங்களாம் நம்ம கட்டவனும் நிறைய இருக்குது.
ஏன் என்ன
ஆமா, வீட்டுக்கெல்லாம் குடிச்சாத, ஏன்டா குடிச்சா, எதுக்காக சொன்னேன், ஏன் சண்டை போடுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க?
கேட்க கூடாதா?
அவன் ஏன் குடிக்கிறான்?
ஏன்
நாடு நல்லா இருக்குன்னு அவன் குடிக்கிறான். சும்மா சண்டை போட்டுங்கிறீங்க. ஒரு மீன் கருவாடு வறுத்து கொடுக்காதா?
ஏம்பா நாடு நல்லா இருந்தா போதுமா? வீட்டுல அரிசி பருப்புலாம் யார் வாங்கி தரது?
ஏன் முதல்ல நாட்டை பாருங்க, அப்புறம் நம்ம வீட்டை பாருங்க. ஆ பேச பேசுறேன்.
அது வரைக்கும் உயிர்
அதெல்லாம் இன்னும் போவாங்க. தமிழ்நாட்டுக்காக உயிர் போனா அது போனா மாதிரி. சரி, என்ன போன கத்தம்
ஏய், சீ போடா.
போடி.
மரியாதையா பேசு.
ஏய், நீ மரியாதை பேசுறிய ஏய் அப்படின்னா என்னாச்சு?
You respect and take respect.
அது முதல்ல தமிழ்ல சொல்ல வந்தா நான் வெள்ளக்காட்சிக்கா போந்தேன். டூக்கு வச்சு போ, டூக்கு வச்சு. என்ன வாயில வந்து அச்சு விடுறியா? அச்சு விடுறியாடி?
வாயில அடிச்சு விட போறேன்.
தெரியும்டி உன்னை பத்தி இருக்கு. ஏய் ஏய்
நானும் வாயில அடிச்சு விடுறேன். அப்புறம் சொல்றான். ஐயா, சீ போடா டே பையா.
ஏய், நீ போடி அப்பால.
ஐயா இளவரசரே,
என்ன வருஷரு? இந்த வந்துப்பா வந்துப்பா வந்துப்பா, வாய்க்க வாய்க்க.
நீங்கள் ஏன்
சரி, ஆ
இந்த டாபர் வேலை தான் பார்த்துட்டு இருப்பேன்.
இந்த அமுச்சு விடும்பா. சரிப்பா,
தொடப்ப கட்ட முறிஞ்சிருவான்.
அவங்க போறாங்க, அவங்க கூட
உன்னரத்த புரோகிராம் அமுச்சு வைக்கிறேன்னா.
ஐயா, நான் நாட்டியம் ஆடினேன் அல்லவா?
ஏய், நான் அல்வாவா அல்லவான்றது நான் அண்ணா லோக்கல்லவா?
லோக்கலா நான் நாட்டியம் ஆடினேன்ல.
ஆமா, அதுக்கு நான் பார்த்துட்டு முனிமா மாதிரி பேசுறேன். என்ன
ஐயா, நான் நாட்டியம் ஆடினேன். என் நாட்டியத்தை பாராட்டி பணம் கொடுத்தார்கள்.
ஐயோ
ஐயோ, சிறுமிகள்லாம் கொடுத்தாங்க.
சிறுமி சிறுமி என்றால் அது முதல்ல சொல்ல சிறுமி சின்ன வாணின்னு சொல்லலாம்.
ஆமா, சிறுமி என்றால் சிறு குழந்தைகள்.
சிறுமி நாட்டு பேச்சுதான் ஒரு மதுரை பேசுற
ஐயா, அந்த டேபிள் மேல தாங்க வச்சேன்.
டேபிள் மேல.
அதை என்ன வாங்கி தர பையன்? எந்த பையன்? எந்த போய் ஆறு மரம்? எந்த பரம
சண்டை போடாதா, சண்டை போடாதா. ஏய் ஏய், துட்டி அடி சண்டை போடாங்கம்மா.
எந்த பையன்? ஏய், காப்ப நாங்க எந்த யானை கொட்டா பின்னாடி?
மானாமா மானாமா.
சண்டை போடாதம்மா ப்ளீஸ்,
இதெல்லாம் கொடுக்காத.
நீ சண்டை போடுறீங்களா இல்ல முத்தம் கொடுத்துக்கிறீங்களா?
சண்டை போடாத. அப்போ உன் வாய் அடக்குது எப்படி எப்படி?
ஒண்ணுமே தெரியலையே.
சண்டை போடாதம்மா, பாவம் அவன் வீட்டு கஷ்டம், அவன் எதுக்கு உன் பணத்து மேல கை வச்சானோ அவனை சண்டை போடாத.
ஏன்னா வச்சானா
ஆண்ட மேல பாட்டு பண்ணு போய் நேரம் துட்டு ஏத்தணும். ஆண்ட மேல போ போ போ.
ஆட மலை பாரத்தை போட்டா ஐயா பணத்தை யார் கொடுப்பாங்க?
அப்ப நீ அங்க கேளு.
அப்ப நீ ஏன் வந்து கேக்குற?
தெரியாத வந்துட்டேன், தெரியாத வந்துட்டேன்.
அவரை தானே கேட்டுக்கிறேன். நீ எதுக்கு வருவ? நான் மரியாதையா சொல்றேன், என்கிட்ட வராது, என்கிட்ட பேச தேவையில்லாத, என்கிட்ட நடந்துக்காத. டேய் ஏன் பணம்டா ஊன் பணமாடா பொறப்போக்கு.
அவ்வளோ வீரப்பா போன முத்தெல்லாம் கொடுத்தே பார்த்தா கடைசியில பேசவே இல்லை.
என்ன பார்த்து கேட்டாலே, என்ன பார்த்து கேட்டா ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல.
என்ன? உன்னை பார்த்து என்ன கேட்டாங்க?
அது அம்மானமாடா இல்ல நான் ஐயோ.
ஐயோ என்ன புரியலையே, என்னன்னு?
அவன் கேட்டா என்ன பார்த்து, டேய் அது எம்மானமாடா இல்ல நான் ஐயோ.
ஏமா வாமாங்க. என்ன கேட்டுச்சு? ஐயோலே நிக்கிறான்.
நான் என்னங்க கேட்டு நான் கிடக்குறேன் நானு.
டேய் என்ன பார்த்து கேட்டுட்டியே, என்ன பார்த்து கேட்ட அது எம்மானமாடா இல்ல நான் ஐயோ.
இல்லைன்னா ஐயோனா என்ன?
ஐயோ ஐயோ ஜோடிக்கல அதிகமா ஜோடிச்சு ஜோடிச்சு சொல்றான். ஐயோ இத பாருங்களேன் ஐயா.
ஜோடிக்க ஆரம்பிச்சா நீங்க அங்க நிக்கிறீங்க.
ஐயோ ஐயோ என்னங்க? ஐயா என்னுடைய பணமா உன்னுடைய பணமா தான் நான் கேட்டேன்.
சொல்லுமா.
இப்ப ரீஜெண்டா பார்த்தா அப்போ ஒரு மாதிரியா பார்த்தனா அது எம்மானமா இல்ல நான் ஐயோ.
ஐயா ஐயோ
உன்னை பார்த்து அவ கேட்டா ஏன் தலைகாணி பாய் தரங்க பத்துக்கோ.
ஐயா நான் பணம் இல்லாம போக மாட்டேங்க. என் கூட ஒரு ஆளை கொடுத்துறேன்.
இதோ பொட்டியா சும்மா தாங்கிறாரு பாப்பா. இல்ல அண்ணன் பங்கிறாரு.
ஐயா நீங்க கொடுக்குற 1000 2000 10,000 20,000 இப்ப 30,000.
30,000 ஆகி போச்சு.
ஏம்மா நாடகம் வச்சுங்களா? கேட்டுங்கப்பா கேட்டுங்கப்பா.
நீங்க கொடுக்குற பணம் கூட எனக்கு வேண்டாங்க.
வேணா விடு,
ஆனா பாராட்டத்தினால் கிடைக்கக்கூடிய கை தட்டுதல் மட்டும்.
அவ்வளவுதான். நாடு முடிஞ்ச நாள கைதாடு வீட்டு கொடுங்க. துட்டு 5 நிமிஷம் வேணாம். பிரு கூத்தலாம் திருப்பி வாங்கி போய் செலவு பண்ணு.
எல்லாம் போயிட்டானே. காலையில அம்மாவை யாருக்கிட்ட வாங்க?
அவன் மேல ஏத்திடலாம்.
ஏன் மேல எழுதுற?
ஆ வசதியா இருக்குமே.
கீழே எழுதுறதானே? ஐயோ நீ எப்படி எழுது தெரியுமா? ஒண்ணு ஒண்ணு கொட்டை கொட்டையா கொட்டை கொட்டையா கொட்டை கொட்டையா.
ஒரு நாளைக்கு கழுவிட்டு எடுத்து செதுக்கி கடாச்சு போத்து போடி. ஏய் என்ன
ஆமா, அந்த பெண்ணினுடைய பணத்தை யார் எடுத்திருப்பாங்க?
மரியாதை தம்பி குட்டியே, டேய் மரியாதை.
தெரியலங்க, யார ஏத்தாங்க பார்க்கலாம். அம்மோ யார் ஏத்தாங்க தெரியலங்க.
யார் தெரியலையா? நீ யாரும் வரல, நீ தான் மேல இருந்த.
அப்ப நான் மேல இருந்தா அப்ப நீ தான் மேல இருக்கிறா, அவருக்கு தான் மேல இருக்கிறாரு, இவருக்கு தான் மேல இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் மேல தான்.
நாங்களாம் எடுக்க போறது கிடையாது.
அமைதியா இருக்கிறார். இப்ப பக்கத்துல வரணும்.
இருங்க நான் செக் பண்றேன்.
ஏமா நீ ஒண்ணு செக் பண்ண நீ போமா. ஆ நீ போ.
நான் செக் பண்ணுவேனா?
ஏய் போடி எப்பலாம் எங்க இளவரசி செக் பண்ணுவாங்க. பாருப்பா பாருப்பா பாருப்பா.
ஏங்க இருங்க நானும் பாக்குறேன்.
விடு. ஏத்தி மாதிரி அவளை சீக்கிரம் அவனை கை வைக்க முடியாது. கவுரு காட்டி சும்மா கல்லாத்து நெருக்கணும்.
வாய் நான் சுத்தி பண்ண இருக்கிறேன்.
ஏன் அந்த புளி மாத்து கொட்டையா திண்டியா?
ஐயோ இளவரசி அம்மா நான் சொல்லடா சொல்லடா என்ன எங்க ஊர்ல புளிய மரம் அதை யாரை வெட்டி வச்சுக்கிறாய்?
கடைக்கு போலவா?
அப்ப சப்பிங்க வந்திருப்ப. புளி பாயத்தை சொன்னாங்க, புளி பாக்குதா தித்தி பாக்குதா? புளிப்பா இருந்தா தான் ரேட் அதிகம். ஆமா சார் கம்மியாகுதா அதிகமாகுதா? அதிகமாக இருந்தா ரேட் அதிகம். கொட்டை சிந்தாகுதா பெருசாகுதா? சின்னதாக இடம் நிற்கும். பழைய புளியா புது புளியா? பழைய புளியா தான் வண்டி இருக்கும், புது புளி வண்டி இருக்காது. ஓடி அப்பால
புளியம்பழத்துக்கா இப்படி?
புளி மரத்தை வச்சு போய் வரும் காசு சொல்லுங்க, தூங்குவாங்க எல்லாம்.
சரி, அந்த பெண்ணுடைய பணத்தை யார் எடுத்திருப்பாங்க?
தெல்லுங்க தெல்லு.
நீயும் எடுக்கல, வேற யாரும் வரல.
இரு ஐயா, தலை மீது கை வைக்காது.
இப்ப யாரு
நான் கவரிமான் பரம்பரை. ஒரு முடிக்கு வந்தால் உயிரோடு இருக்கும்.
ஒரு முடி கூட விழாது இருப்பான்.
ஐயா ஐயா ஐயா,
சோதனை என்பது பொதுவானது.
பையா
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தான் அத்தம்
ஓ என்னம்மா அம்மா
பொறுகிறா.
உங்க தாண்டி ஐயோ சாரிம்மா,
ஒரு நாட்டு இளவரசி இன்னைக்கு கூலி கொடுக்காதம்மா, இன்னைக்கு கூலியை கொடுக்காத அந்த பெண்ணுக்கு.
இல்லைங்க ஐயோ அம்மா தாராளக்காரன் தம்பி இந்த அளவுல கொஞ்சம் வெய்யன்றாங்க. தேவையில்லாத ஏன்டா இந்த வேலை உனக்குலாம்? நான் கேக்குறேன், உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாதுன்னு அப்பயே சொல்லியிருக்கிறாங்க.
அது அப்புறமேட்டு அப்படி கொஞ்சம் திரும்ப அப்படியே சைடில் தெத்து போய் நீ ஏன் காட்டுற? அப்புறம் நான் பாப்பேன், நான் பாப்பேன்.
அப்ப நீ பாக்குற பாத்துட்டு போட.
என்ன பார்த்து நான் சும்மா போக மாட்டேன், நான் சும்மா போக மாட்டேன்.
அப்புறமா நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஒன்று காட்டினா மூச்சாகிட்டீங்களா?
ஏன் இந்த வேலை? ஏன் இந்த குழம்பு? ஏன் இந்த வேலை? இந்த வேலை செய்யறதுக்கு வேற வேலை செய்ய டாபரு.
டேய்
டேய் மரியாதை, ஏய் மரியாதை பேசு.
கொஞ்சமா பேசு. என்னடி?
என்னடா என்ன டாபர் வேலை பாக்குற?
ஏய் என்னடி?
இந்த வண்டியில போறவங்க
ஏய் என்னடி? என்ன? ஏய் மூஞ்சில புறா விட்டுருவோம். பேசுற
நான் நினைச்சேன்னா உங்க அம்மால ஓட்ட கிடையாது, மூஞ்சில தள்ளி விடுவேன்.
ஏ நீ ஏன் நீ நினைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ண போற? நினைக்காத பண்றிய.
எடுத்து பாடுறா ஜென்மத்தை. டேய், ஒரு பொம்பளை காரி துப்புரா இன்னும் நிக்கிறேடா உழைக்க.
காரி துப்பணும்னு சொல்லித்தான் துட்டே எடுத்தேன் நான்.
ஏண்டா
2023 ஜாதகத்தில் எழுதி வச்சுக்குது.
என்னது
தாலி கட்டின பொண்டாட்டிகளா புருஷனை நடுவிட்டு நிக்க வச்சு துப்பு துப்புன்னு துப்புனா அந்த வருஷம் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
நிக்க வச்சு?
நாளைக்கு வீட்டுக்காரெல்லாம் வந்தா நிக்க வச்சு நல்லா துப்பி தள்ளுக்கும், செம துட்டு கொட்டும்.
டேய், ஏற்கனவே ஆம்பளைங்க காரி துப்பிங்கிறாங்க, இது வேற ஊருக்கு சொல்லிட்டு
நான் பேசிக்கிறாங்க, ரெண்டு ஆயா பேசிக்குது. காலையில் நம்ம எப்படி துப்பலாம், ஏதான் துப்பலாம், நல்லா வெத்தலை பாக்கு போட்டு துப்பிடுங்க. ஆவர்த்தாவது பார்க்கலாம்.
நல்லா இருக்கிற ஊரு உனக்கு பிடிக்காதுடா.
இப்படி இருந்தா தாங்க 10 ஊருக்கு தெரியும்.
உனக்கு அறிவு கட்டவன்.
சைலண்டா இருந்தா தெரியாது. விட்டு
அறுவை செல்வங்களே, அயல் நாட்டை படைத்தவர்கள் எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதற்காக?
அப்பா, உனக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் என்ற மணிமுடி சூட்டு விழா.
சூப்பர்.
இந்த விழாவுக்கு முன்னதாக உன் தங்கையை திருமணத்தை முடித்து விட்டார்.
ம்
இப்போது கன்னி பருவத்து விட்டு மங்கை போது விட்டார். உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் பெற்ற தந்தை கடமை தீர்ந்துடுமா?
நான் பையன் ஒதுக்கு
வேண்டாம்ப்பா.
ஏம்பா
ஏப்பா எனக்கு திருமணம்?
நோ, கல்யாணம் வேணாங்கிறான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாளைக்கு என்னத்தான் பண்ணி போறேன்னு சொல்லக்கூடாது.
அந்த ஆசை உனக்குடா உனக்கு?
ஏங்க நீங்க வேற அந்த காதல் எங்க வரும் எப்படி வரும் யாருக்கிட்ட வரும் தெரியாது, திடீர்னு வந்துடும்.
ஆமா, நீ மன்னர் அழகுற.
அப்புறம் என்ன வந்து நீங்க என் காலை பூச்சின்னு கெஞ்ச கூடாது. ஒரு நாட்டு மன்னர் என் காலை பூச்சின்னு கெஞ்சி ஆச்சுங்க தானே.
சரிதான்.
அதான் முதல்ல சொல்லி வைக்கிறேன். நீ கெஞ்சினா கூட பரவாயில்ல, உன் மூத்த புள்ள கெஞ்சி கிடக்கும்.
ஐயோ,
ஆமா
அப்பா, நான் மலர்வனம் போயிட்டு ஆடி பாடிட்டு வரேன்ப்பா.
விளையாட்டு பருவமே விளையாடிக்கிட்டே இருக்கணும்.
வேறயா
ம், ஆமாப்பா.
அதேதான் ஒண்ணுதான். உன் விருப்பத்திற்கு உன் தந்தை தலையாகட்டும்.
காலம் கெட்டு போச்சு,
அம்மா
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
சரி, போயிட்டு வரேன்.
சீரியஸா சொல்றேம்மா,
பாய்.
என்ன?
தனியா போவாத, காலம் கெட்டு போய்க்குது.
ஏன்? ஆமா,
இப்ப பசங்களாம் உஷாராக்கிறானுங்க, எப்ப எங்க மடக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா நீ போய்க்கினாரு காவலுக்கு நான் வரேன், நீ போ, நீ போ, நீ போ, நான் வரேன்.
சீக்கிரமா வந்துரு. போப்பா. தங்கச்சி
அருமை செல்வனே, உன் தங்கையின் திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று பார்த்தால் திருமணம் வேண்டாம் என்று விட்டார். வெள்ளிக்கிழமை உனக்கு மணிமுடி சூட்ட விழா. அதற்கு ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து விட்டால் மணிமுடி சூட்டு விழா இரண்டு ஒன்றாக முடிந்துவிடும் அல்லவா?
அப்பா, கண்ணீர் இருக்க காலை மனையறக்கூடாது. தங்கச்சி இருக்கும் போது எனக்கு திருமணம் இப்பொழுது வேண்டாம்.
ரெண்டு பஜ்ஜி பாசல்.
நாட்டின் பொறுப்பை ஏற்றுக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. அதற்கு உண்டான ஏற்பாடு நடக்கட்டும் அப்பா.
மிக்க மகிழ்ச்சி.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஐயா, ஐயா, என்னையா ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா.
உங்களுக்கு நீதி வேண்டுமா?
ஆமாம் அண்ணா. ரத்த வெள்ளத்தில் இருக்கிறாயே,
ஐயா,
அண்ணா, என் இரு மகளை கொலை செய்து விட்டான்.
என்ன நடந்தது?
என்ன
கருத்த முகமுடி என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
ஐயோ ஐயோ, போய் என்னது?
கள்ளழகா, இதுவரை நமது ஆட்சியிலே கொலை, களவு, கற்பழிப்பு நடக்கவில்லை.
நம் நாட்டில் கொள்ளைக்காரன்.
ஏழை இரு பெண்களை கொண்டிருக்கிறான்.
இப்போதுதான் மன்னர் பேர் கெடுகிறது.
ஐயோ பாவம், அப்பாவும் மனிதன் சப்பானியை கொண்டிருக்கிறான். இதற்கு காரணம் யார் என்றே தெரியவில்லை.
ஒன்றும் புரியவில்லை.
தெரியாது.
யாரோ ஒரு கருத்த முகமூடி என்று சொல்கிறான்.
ஓ,
மகனே கள்ளழகா, அந்த கருத்த முகமூடி ஒரு வார காலத்தை கண்டுபிடித்துக் கொண்டு வந்து சேர்ப்பது உடைய கடமை.
பக்கத்திலே நின்னுங்கிறான்.
எனது கடமையாகும்.
இதே போல் தான் நாட்டில் நடக்குது.
சென்று ஓய்வெடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பக்கத்துல இருப்பான் தெரியாது.
அறிவே பார்த்தாயோ, நாம் செய்த திட்டங்கள் அனைத்தும்.
ஐயா, நான் பார்த்த அந்த கதையை நல்லா, இந்த கதையை நல்லா பாத்தியா? கொலை பண்ணோம், நீ பக்கத்துல நின்னுங்கிற, பக்கத்துல இதே போல் தான் நாட்டில் நடக்குது.
ஓ, உண்மை.
பக்கத்திலே இருப்பான் கொலைக்காரன். நம்ம தான் உஷாரா இருக்கணும். நம்ம காலை வாரி விட்டுருவான்.
என் கரத்திலே ஒப்படைத்திருக்கிறான் என் சிறிய தந்தை.
ஆமாங்க. ஆனா ஒண்ணு, அது கிடையாது.
இதை இப்படியே விட்டு வைத்தார்.
பேர் கேட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஓ, என்னால் ஒருவனால் இந்நாட்டை அடைய முடியாது.
இனிமே நீயே இறங்கி எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நீ மாட்டிக்குவ.
ஆகையால் ஆமா,
அதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்கு ஆளு சரியான ஆளுக்கு இது அருமையான ஆளு.
யாரே? ஷாபாஷ்.
100 ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை சமம்.
யாரா அப்படி?
அது இருக்குது. இப்போ தவளை வச்சுக்கணும்.
பவளபுரி நாட்டில் அப்பேற்பட்ட
இப்போ தவளை வச்சுக்கினாச்சு. அதான்.
அவளா நாட்டியக்காரி.
ஆமா, மோசமானவாவா. நீ கோடு போட ரோடு போட்டு தார் ஊத்துருவா.
ஷாபாஷ்.
ஆ ஆ ஆனா நீ அவகிட்ட உஷாரா இருக்கணும்.
இப்பேற்பட்ட ஆள்தான் எனக்கு தேவை.
நீ தம்முன்னு விட்டுணும் அவளை எதுவும் கேட்கக்கூடாது.
சரி சரி, அவளிடம்
நீ அங்க போற இங்க போறேன்னு கேட்டுன்னு வச்சுக்கோ, அவ ஆட்டம் கேட்டுருவா. தெரிஞ்சா?
சரி, நீ சொல்வது போல் நான் செய்கிறேன்.
அது அறிமுகம் தானே.
அவளிடத்தில் என்னை அறிமுகப்படுத்த வேண்டும். புறப்படு.